வணக்கம். சென்னை மத்திய புறநகர் ரயில் நிலையம் முன்பாக அடையாள ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்திய ரயில்வே தொழில்நுட்ப மேற்பார்வையாளர்கள் சங்கத்தின் சார்பாக தங்களது முக்கிய கோரிக்கைகளை வலியுறுத்தி இந்த அடையாள ஆர்ப்பாட்டத்தை நடத்தினர். முன்னதாக இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு அகில இந்திய தலைவர் எம். சண்முகம் அவர்கள் தலைமை வகித்தார்.
கோரிக்கையை நிறைவேற்று, கோரிக்கை நிறைவேற்று.
கோரிக்கையை நிறைவேற்று.
எங்களது சீனியர் செக்ஷன் இன்ஜினியர்கள் கோரிக்கையை நிறைவேற்று.
சீனியர் செக்ஷன் இன்ஜினியரின் கோரிக்கையை நிறைவேற்று.
பிசிஓ அலவன்ஸை மீண்டும் வழங்கிடு.
பிசிஓ அலவன்ஸை மீண்டும் வழங்கிடு.
நைட் ஷிஃப்ட் அலவன்ஸை மீண்டும் வழங்கிடு.
நைட் ஷிஃப்ட் அலவன்ஸை மீண்டும் வழங்கிடு.
நேஷனல் ஹாலிடே அலவன்ஸை மீண்டும் வழங்கிடு.
நேஷனல் ஹாலிடே அலவன்ஸை மீண்டும் வழங்கிடு.
அனைத்து senior section engineer group B வழங்கிடு.
அனைத்து சீனியர் செக்ஷன்
கோரிக்கையை நிறைவேற்று, கோரிக்கையை நிறைவேற்று.
கோரிக்கையை நிறைவேற்று.
இதுகுறித்து அவர் பேசியதாவது: அகில இந்திய அளவில் அனைத்து மண்டலங்கள் மற்றும் உற்பத்தி கேந்திரங்கள் இந்த ஆர்ப்பாட்டம் அனுசரிக்கப்படுகின்றது. அதன் ஒரு பகுதியாக நாங்கள் இந்த ஆர்ப்பாட்டத்தை மேற்கொண்டுள்ளோம். தென்னக ரயில்வேயின் பல பொறியியல் பிரிவுகளில் பணிபுரியும் பணியாளர்கள், இணைப்பு பெட்டி தொழிற்சாலையில் பணிபுரியும் இளநிலை பொறியாளர்கள் மற்றும் மூத்த பகுதி பொறியாளர்கள் திரளாக கலந்து கொண்டு தங்களது எதிர்ப்பை தெரிவித்தனர். பின்னர் ஐ.ஆர்.டி.எஸ்.ஏவின் சங்கத்தின் பொதுச் செயலாளர் கே.வி. ரமேஷ் அவர்கள் முக்கிய கோரிக்கைகள் பற்றி பேசினார். சீனியர் பிரிவு பொறியாளர்களுக்கு குரூப் பி அந்தஸ்து வழங்குவது, ஊதிய படிநிலை 8ல் பணிபுரியும் சீனியர் பிரிவு பொறியாளர்களுக்கு வழங்கப்பட்டு வந்த பிசிஓ அலவன்ஸ் நிறுத்தப்பட்டதை கண்டித்தும், ஊதிய படிநிலை 9ல் பணிபுரியும் சீனியர் பிரிவு பொறியாளர்களுக்கு வழங்கப்பட்டு வந்த பிசிஓ அலவன்ஸ், இரவு பணிப்படி, தேசிய விடுமுறை தினத்தில் வேலை செய்வதற்காக வழங்கப்படும் படி ஆகியவை நிறுத்தப்படுவதை கண்டித்தும், இவற்றை வழங்குவதற்காகவும் ரயில்வே அமைச்சர் மற்றும் ரயில்வே வாரியத்தின் கவனத்தை ஈர்ப்பதற்காக இந்த போராட்டம் நடைபெறுவதாக அவர் கூறினார்.
இந்திய ரயில்வே முழுவதிலும் தென்னக ரயில்வே மற்றும் இணைப்புப்பட்டு தொழிற்சாலை சென்னையில் உள்ள எங்களது அனைத்து சங்க உறுப்பினர்களும் இன்று எதிர்ப்பு தினம் அனுசரித்த பின்பு அடையாள டெமான்ஸ்ட்ரேஷனாக இங்கு சென்னை சென்ட்ரல் முன்பு எங்களுடைய மூன்று முக்கிய கோரிக்கைகளை வலியுறுத்தி ரயில்வே வாரியத்தின் அட்டென்ஷனை டிரா பண்ணுவதற்காக இந்த அடையாள போராட்டத்தை நடத்தி கொண்டிருக்கிறோம். எங்களுடைய மூன்று முக்கிய கோரிக்கைகளாக அனைத்து சீனியர் செக்ஷன் இன்ஜினியர்களுக்கும் குரூப் பி அந்தஸ்து வழங்க வேண்டும் என்பதற்காகவும், எங்களுக்கு இதுவரை வழங்கப்பட்டு கொண்டிருந்த PCO allowance, night shift allowance மற்றும் என்னாச்சு நேஷனல் ஹாலிடே அலவன்ஸ், இந்த மூன்று அலவன்ஸுகளையும் ஒரு எட்டாவது படிநிலையில் உள்ள சீனியர் செக்ஷன் இன்ஜினியர்களுக்கு ரயில்வே வாரியம் ஒருமுகமாக திடீரென்று நிறுத்தியுள்ளது. அதனை கண்டித்தும் ரயில்வே வாரியத்தையும் ரயில்வே அமைச்சரின் கவனத்தையும் ஈர்க்கும் விதமாக இந்த போராட்டத்தை இன்று அனுசரித்துக் கொண்டிருக்கிறோம். இதுபோல அனைத்து இந்திய ரயில்வேயிலும் எங்களது ஐ.ஆர்.டி.எஸ்.ஏ உறுப்பினர்கள் அனைவரும் இந்திய ரயில்வே முழுவதும் இந்த அடையாள போராட்டத்தை நடத்தி கொண்டிருக்கின்றனர். Thank you. K.V. Ramesh, பொதுச் செயலாளர், Indian Railway Technical Supervisors Association.
இந்த ஆர்ப்பாட்டத்தில் சங்கத்தின் நிர்வாகிகள், சங்கத்தின் தென்னக ரயில்வே மண்டல தலைவர் சுனில், மண்டல செயலாளர் சிங்காரவேலன் உட்பட 100க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர்.